ஹாய் ஹலோ, நம்ம வீட்டு பூஜை ரூமில் இருக்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பொருள் இந்த கோமாதா. கோமாதா படமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட இந்த மாதிரி விக்கிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வெளியில் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்க ச வசதிக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கலாம். பிராஸாவில் கூட இருக்குது, வாங்கிக்கலாம். ஆனால் அந்த மண்ணில் வாங்குறது மட்டும், பீங்கானில் வாங்குறது மட்டும் பூஜை ரூமில் வைக்க தேவையில்லை. ஏன்னா சப்போஸ் நம்ம அதை எடுக்கும்போது உடஞ்சிச்சின்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதை தவிர்த்துறது ரொம்பவுமே நல்லது. இந்த கோமாதா சிலையில் தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்றது ஐதீகம். ஸோ அதனால் இந்த ஒரு படமோ இந்த ஒரு விக்கிரகமோ நம்ம வீட்டில் இருக்கிறது அத்தனை தெய்வங்களும் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த சிலை வாங்கும்போது நம்ம கவனிக்கணும் ஒரு விஷயம், அந்த முகம் பார்த்தீங்களா, அந்த கண்ணுக்குட்டியை பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். தன்னுடைய குழந்தைய எப்படி அரவணைச்சி இருக்குதோ அந்த மாதிரி தான் நம்மளெல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் கண்ணுக்குட்டியை பார்க்குற மாதிரி நம்ம அந்த முகம் கோமாதா சிலையை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா இந்த கோமாதா சிலையை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது, எப்பயுமே வைக்கக்கூடாது. ஏன்னா நான் கோமாதா சிலையோட அந்த வால் பகுதியில் தான் மகாலட்சுமி தாயார் கொடுத்து அமர்ந்திருக்கிறாங்க, குடி கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது ஐதீகம். ஏன் அவங்க அங்கே போய் குடி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களுமே கோமாதா சிலையின் மீது ஒவ்வொரு இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ தாயாருக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லைன்றதுனால அந்த வால் பகுதி இருந்ததுனால அவங்க போய் அங்கே வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை வணங்குறன்றதுக்காக கோமாதா சிலை வச்சு வழிபாடு செய்கிறோம். ஸோ நம்ம இந்த வால் இருக்கிற பகுதியை தெரிகிற மாதிரி நம்ம பார்க்குற மாதிரி தான் நாம் வந்து இந்த கோமாதா சிலையை வச்சு வழிபாடு செய்யணும். இதை அபிஷேகம் பண்ணலாம், இதை வாரம் வாரம் கூட பண்ணலாம், இல்லை மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை பண்ணலாம். அபிஷேகம் பண்ணி சாதாரணமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு அந்த வால் இருக்கிற சைடில் தூப தீபம்லாம் காமிச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி கூட நம்ம வந்து பூஜை செய்யலாம். நான் வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை ஒரு வா ஒரு வாரம் சூஸ் பண்ணி தனியாக ஸ்பெஷலாக கோமாதா பூஜைன்னு சொல்லி செய்வோம். அந்த மாதிரி வால் இருக்கிற பக்கத்தில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு, பச்சரிசி இதெல்லாம் வச்சு காயத்ரி மந்திரங்கள்லாம் சொல்லி அருகம்புல்லாம் வச்சு பூஜை பண்ணி கோயிலில் இருக்கிற பசுமாட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். இதுதாங்க ஐதீகம். கோமாதா சிலையை நம்ம வீட்டில் இப்படி தான் வைக்கணும். ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, வெள்ளி கொலுசு போட்டால் நல்லா சாமி கோமாதா சிலைக்கு போட்டு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னுடைய பையனுடைய கொலுசு இருந்ததுனால, சின்ன வயசு கொலுசு, ஸோ அதனால் நான் சாத்தியிருக்கிறேன். அதுக்கு வஸ்திரம் சாத்தி வைக்கலாம், எல்லாமே நம்மளுடைய விருப்பம்தான். ஏன்னா அத்தனை தெய்வங்களும் குடி கொண்டு இருக்கிறாங்க இல்லைங்களா அந்த கோமாதா. அதனால் நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம எப்படி வேணாலும் வச்சு அழகு பார்க்கறதுல அவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சிலையை இப்படி தான் நாம் வச்சு பார்க்கணும். நாம் இந்த பால் பகுதியை பார்க்குற மாதிரி தான் நாம் வந்து கோமாதா சிலையை வச்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
கோமாதா சிலை பூஜை பண்ணுறதுக்கான காயத்ரி மந்திரம்: ஓம் பசுபதே ச வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பசுதேவி பிரஜோதயா.